வணக்கம் மாணவர்களே, ஜெர்மனிலிருந்து உங்கள் தரன். அனைவருக்கும் பொங்கல், எங்கள் புலவர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதிலேயே பதினாலாம் தேதியா பதினஞ்சாம் தேதியான ஒரு குழப்பம் இது. ஆனால் இதில் வந்து ஒரு நல்ல செய்தியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். இன்றைக்கு விடிய வெள்ளனா மூன்று மணிக்கு ஜிம்மிலிருந்து இந்த காணொலியை போடுறோம். இதில் வந்து முக்கியமாக வந்து ஐக்கிய நாடு சபை ஐக்கிய நாடு சபை கதிரண்ணாவும் அவன் டீமும் கொடுத்த அவர்கள் மீ அவர்கள் வந்து கொடுத்த சாட்சியங்கள் மூலம் ஐக்கிய நாடு சபை நடத்தின விசாரணை மூலம் வந்து உண்மைத்தன்மையில கண்டறிஞ்சு இறுதி கட்டத்தின் உண்மையான போராளிகளின் சாட்சியங்களை வந்து அவர்கள் அனுபவிச்ச சித்திரவதைகள், இறுதி போர் முனை எப்படி இருந்த விடயங்கள் எல்லாம் ஆராய்ச்சி செய்து அறிக்கையை வந்து இலங்கை மீதான கடுமையான கண்டன அறிக்கையை வந்து ஐக்கிய நாடு சபை வந்து வெளியிட்டிருக்குது. அதை யார் வெளியிட்டிருந்தாண்டா, சிங்கள அனுராக்கு பின்னால் நின்று கொண்டு அனுராக்கு பிரசாரம் செய்து முகங்காட்டி வழியால் வந்த அந்த ஊடகவியலாளர் ஊடகவியலாளர் மூலமே அது வந்து வந்திருந்தபடியால் நான் போய் அதன் உண்மைத்தன்மையை போய் வெப்சைட்டில் ஆராயும் போது ஓஎன்ஹெச்ஆர் இதில் வந்து அந்த அறிக்கை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் கதிரண்ணா பல தடவை எங்களோட இதில் கருத்தரங்களை பதிவு செய்த மாதிரி இருபத்தி நா இருபத்தி மூன்று போராளிகள் அவர்களுடைய சாட்சியங்கள், அவற்றை டீமோட இருபத்தி மூன்று போராளிகள் இங்கே நின்று சாட்சியம் அளிக்கின்ற விடயத்தை வந்து அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். ஓஸ்லெப் மூலம் வந்து எப்படி போராளிகள் இதன்னும் போது அப்படி ஒரு இதுவும் இல்லை, அப்படி இது இல்லை என்று எத்தனை கிண்டல்கள் இவர்கள். அதிலே வந்து குறிப்பாக வந்து உண்மையான போராளிகளை வந்து சிங்கள கைக்கூலிகள் என்று வாய் கூசாமல் யார் வந்து இவர்கள் வரும்போது அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க வேண்டியவர்கள் வந்து டிசிசி போன்ற அமைப்புகள் சப்போர்ட் இருக்க வேண்டியவர்கள் வந்து இவர்கள் சிங்கள இராணுவத்தின் கைக்கூலிகள் என்று எப்படியெல்லாம் வாய் கூசாமல் விஷத்தை வந்து விதைச்சார்கள். சிங்கள இதில் வந்து இவர்களுக்கான செருப்படி பதிலை வந்து இப்போ அண்மையில் கூட ஒரு கிழமைக்கு முதல் ஒரு தளத்தில் டிசிசி பொறுப்பாளர் இருந்த ஒருவர் வந்து யாருன்னு தெரியாத இவர் சிங்கள கைக்கூலிகள் தான் இருக்கணும் என்ற ஒரு விஷமத்தையும் புலனாய்வு பெற்ற போராளிகள் அனைவரும் வந்து சிங்கள கைக்கூலி என்ற விஷத்தை வந்து விதைச்சிருந்தார். அதுக்கு செருப்படி கொடுக்குற மாதிரி யார் சிங்கள கைக்கூலிகள் என்ற விடயத்தை வந்து சமஸ்தி தூக்கி பிடிச்சு கொண்டு வர்ற இவர்கள் யார் என்றதையும் வந்து மக்கள் தெளிவாக புரிஞ்சு கொண்டார்கள். அதிலேயும் வந்து இப்போ ஐக்கிய நாடுகள் சபை தெளிவாக சிங்கள அரசாங்கத்துக்கு காட் காட்டுமான கண்டனத்தை கொடுத்து உண்மையான போராளிகள் யார் என்றதும் இந்த இந்த இனத்துக்கு துரோகிற துரோகிகள் யார் என்றதையும் வந்து தோல் உரிச்சு எங்களோட ஈழத்தமிழர் செய்யல, எங்களோட ஊடகங்கள் செய்யல, எங்களோட அமைப்புகள் செய்யல. ஆனால் சர்வதேச அமைப்பான மனிதநேய அமைப்பான ஐக்கிய நாடுகள் சபை வந்து தெளிவாக வந்து உண்மையா உண்மைத்தன்மையை நிரூபித்து இந்த அறிக்கையை இலங்கை அரசாங்கத்துக்கு எதிரான சாட்சியமா, போராளின்ற சாட்சியமா, இறுதி களமுனைன்ற போராளின்ற சாட்சியமா வெளியிட்டு இருக்கு. இந்த இதுக்கு வந்து கதிரண்ணாவோ நிவேதி அக்கா போன்ற அவர்களுடைய டீமில் உள்ள இருபத்தி மூன்று போராளிகளுக்கு வந்து கோயில் கட்டி இந்த இனம் கும்பிட வேணும். மாறாக வந்து இந்த இனம் எவ்வளவு தூரம் பிரிஞ்சு போய் எப்படி பிரிச்சாண்டு வச்சிருக்கிறான்றதை பாருங்கள். உங்களோட மனச்சாட்சி அந்த ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரன்ற எங்களோட தேசத்தை விட்ட தியாகங்களை கொஞ்சம் மனதில் ஏந்துங்கள்.
நீங்கள் நீங்கள் இந்த இதில் கடந்து போனீங்க என்றால் அதில் வந்து எங்களுக்கு ஒரு நட்டமும் இல்லை. கஷ்டப்பட போகிறது உங்களோட சந்ததிகள் தான். எங்களோட இனமும் உங்களோட சந்ததிகளும் தான் கஷ்டப்பட போகிறார்கள். நாங்கள் உண்மையை சொல்கிறோம். நாங்கள் சத்தியத்தின் மகன்களாக வந்து சத்தியத்தின் இயற்கையினையும் சத்தியத்தினையும் செய்திகளை வந்து உண்மையின் செய்திகளை வந்து உங்களுக்கு கடத்துகிறோம். அதை வந்து உங்களோட மண்டைக்குள்ளே ஏற்றி இனியாவது திருந்தி உண்மையான தமிழர்களாக ஈழத்தமிழர்களாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். முதல்ல கதிரண்ணா போன்ற போராளிகளை மதித்து அவர்களுக்கு நன்றி தெரிவித்து உங்களோட பதிவுகளை போடுங்கள். மீண்டும் ஒரு நேரையில் கண்ணன் முகங்காட்டாமல் இதன் நான் இன்றைக்கு முகங்காட்டி நன்றி தெரிவிக்கிறதுக்காண்டி முகத்தை காட்டி இந்த பதிவு போட்டிருக்கிறேன். பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி, வணக்கம்.